பாட்டல்ராதா படத்தம் நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு படம்.
பாட்டில் ராதா எப்படி இருக்கு?
நல்லா கண்டிப்பாக எல்லாரும் இப்போ இருக்கிற சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான படம் இது. ஏன்னா நிறைய பேர் அடிக்ட் ஆயிருக்காங்க, இந்த ஆல்கஹாலிஸ்க்காக ரொம்ப அடிக்ட் ஆயிருக்காங்க. அதுலேருந்து எப்படி வெளியில வரணுன்றத ஒரு முயற்சி இந்த படம் பண்ணியிருக்கு. நிறைய பேருக்கு உதாரணமாக இருக்கும்.
பாட்டில் ராதா நல்லா இருக்கு. பாசிட்டிவான ரெஸ்பான்ஸோட நல்லாவே போயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க.
நல்லா இருக்குங்க படம், பார்க்கலாம். நான் இன்னொரு தடவை பார்ப்பேன்.
இன்னொரு தடவை பாப்பீங்களா?
ஆ
இன்னைக்கு இந்த படம் பார்க்குற பல பேர் நான் குடிக்க அடிமையா இருந்தேன்,
ஐயா, அதுக்கு தான் குடிகாரங்களை கூட்டு வந்து பார்ப்பேன். என் காசில் டிக்கெட், என்னால் ஒரு குடும்பம் திருந்துட்டோம்.
உங்க காசுல டிக்கெட் எடுத்து எத்தனை குடும்பத்தை கூட்டிட்டு போறீங்க?
நான் வாங்கிட்டு போய் கொடுப்பேன். டாஸ்மாக் கடையிலேயே குடிகாரங்களுக்கே கொடுப்பேன். படம் போய் பாரு, நல்லா இருக்குன்னு.
குடிக்கிறேன்றாங்க.
ஏங்க அவங்க காரணமே அதை தாங்க சொல்லுவாங்க. ஏங்க எங்க வீட்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க, நீ எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்னுவாங்க. அவங்களுக்கு தெரியல, பாவம்.
என்னன்னு பாவம். அப்ப நீங்க டார்ச்சர் பண்றேன்னு பாவம் பாவம் சொல்றீங்களா?
டார்ச்சல் இல்ல, நாங்க குடுக்கறோமா இல்ல இருக்கலாம், இல்ல இல்ல கேளுங்க, நிறைய பேர் கொடுக்கலாம், பட் நாங்க பண்றோமான்னு சொல்ல முடியாது. நாங்க வந்திருக்கோம்னா இப்ப நாங்க எங்க வீட்டுக்காரர் குடிச்சாரு இல்லைங்களா, அதனால நாங்களும் வந்து பார்த்தோம்னா அடுத்தவங்க தலைமுறைக்கு இல்லாம நாங்க கொண்டு போறோம், அவ்வளவுதான்.
இதை பார்த்து ஏதாவது இளைய தலைமுறை திருந்துமா?
திருந்தும், கண்டிப்பா திருந்தும், கண்டிப்பா திருந்துவாங்க.
குடிகாரர்கள் திருந்துவாங்களா? சரி, ஓகே. உங்க வீ- உங்க ஹஸ்பண்ட் குடிக்க குடிச்சாரு, குடிக்க அடிமையா இருந்தாரா?
அடிமையா இருந்து இப்ப மாறி இருக்கோம். எட்டு வருஷம் ஆகுது எங்க லைஃப்.
ஒரு அடிமையா இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு திருத்துற மருத்துவமனை இருக்கலாம், அங்க போய் சேர்த்தீங்களா?
இல்ல நாங்க அதுல சேராமலே ஏஏக்குள்ள வந்துட்டோம். ஏன் நாங்க அந்த ட்ரீட்மெண்ட் சென்டர் போகல, அதுக்கே கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு மாதிரி பயம் வருது ஆட்டோமேட்டிக்கா. நாங்க அதுக்குள்ள போகல. இப்படி ஒரு சென்டர் இருக்குதுன்னு ஏஏன் மீட்டிங் இருக்கணும் தான் ரெண்டு பேருமே அதுக்குள்ள வந்துட்டோம் நாங்க.
சரி, ஓகேம்மா. இன்னைக்கு நான் ஒரே ஒரே ஒரு கேள்விதான். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்ல சரக்கை வித்துட்டு இருக்காங்க. ஆனா படம் எடுத்து சம்பாதிக்க வேண்டிய இயக்குனர் வந்து ஆஹ், மக்களுக்காக விழிப்புணர்வு படங்கள் எடுக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
கவர்மெண்ட்டை நாங்க ஒண்ணுமே கவர்மெண்ட்டை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. கேட்டா அவங்களுக்கு அதுதான் வருமானம்ன்றாங்க. நாங்க போய் விழிப்புணர்வு சொல்றோம், அவங்களே கேட்பாங்க ஏன் அந்த பாரை மூட சொல்லுங்களான்றாங்க. நாங்க மூட சொல்ல முடியாதுங்களே, நம்ம தான் மாறிக்கணும். இந்த மாதிரி படம் பார்க்கணும், இப்படி ஒரு மாற்றங்களை நான் எப்படி மாறணுன்றதை நான் தான் மாத்திக்கணும். வேற ஒண்ணுமே பண்ண முடியாது.
செவன்டி ஃபைவ் பர்சன்ட் குடிக்கிறானே. ஆனால் எல்லாருமே குடிக்கிறானுங்கண்ணா, குடிக்காமலாம் இல்லை. நான் இவ்வளோ குடிப்பேன், அவ்வளோ குடிப்பேன், அவ்வளோ குடிப்பேன்ல. பெரிய குடிகாரனுக்கு ஆகிறதுக்காக இன்னைக்கு இவன் சின்னதாக குடிக்கிறான், அவ்வளோதான். குடின்னு நீ ஆரம்பிச்சாலே நீ வந்து அடிட்டு தான். அது நான் எப்போனா பாண்டிச்சேரி போனால் குடிப்பேன், இல்லை நான் வந்து தீபாவளி பொங்கல் குடிப்பேன், அதுதான் அப்படி அப்படியே போவோம். அப்புறம் நம்ம மானம் போவோம், மரியாதை போவோம், எல்லாமே போய் குடும்பம் போய் உள்ளே இருக்க ஸ்பேர் பார்ட்ஸும் கெட்டு போய் கடைசியில் நம்ம திறமைகளும் போய் நாட்களும் போய் எல்லாமே போவோம். அப்படி இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா மாதிரி மெசேஜ் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதில் ஒரு நாள் தான் குடிக்காமல் இருப்பான். பட் ஆனால் இதில் வாழ்க்கை ஃபுல்லாக குடிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த அந்த ஒரு கருவை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த கருவை பிடிச்சிருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால இந்த படம் நல்லா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நீலம் ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி படங்கள் பண்ணோம்.
நீலம் ப்ரொடக்ஷன்றது ஒரு சார்ந்த ஆளுங்களுக்கான படம் ப- எடுக்கிறாங்கன்ற ஒரு இது இருக்கு. அப்படி இல்லை, நீலம் ப்ரொடக்ஷன் ஒரு மக்களுக்கான படம் எடுக்கிறாங்க அப்படின்றது இந்த மாதிரி படங்களை எடுத்ததுனா எடுக்கிறதுனால அவங்களுக்கு பேரும் வரும். இந்த மாதிரி சேதுன்ற ஒரு நடிகரும் நம்ம எம்எஸ் பாஸ்கர் அண்ணனுக்கு நிகராக ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு நடிகர் நடிக்கிறான். அவனுக்கு வயசானாலாம் கவலை இல்லை, அழகாக நடிக்கிறாப்புல. இந்த மாதிரி டேரக்டருங்களோட எண்ணங்கள் நல்லா இருந்தால் நாட்டு மக்கள் நல்லா இருக்கும். நம்ம போயிட்டு கொடியை பிடிச்சி டாஸ்மாக்கை மூடு மூடுன்னு சொல்கிறதோட இந்த படங்களை நம்ம நம்ம ஃப்ரெண்டுங்களை குடிக்கிறவங்கள நம்ம காசு போட்டு இந்த படம் எடுத்துன்னு வந்து காமிச்சோன்னா அவன் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா படத்தோட கிளைமேக்ஸ் எந்த டச் ஆச்சு உங்களுக்கு?
சாண்ட்ரோல்டனோட மியூசிக்கோட பார்க்கறதுல எனக்கு ரொம்ப டச்சாக இருந்தது. அதனால கஷ்டப்பட்ட மக்கள் வந்து பேசுகிறப்போ குடி சார்ந்து இப்போ மறைமுகமாக நிறைய இடத்துல ஏஐ வந்து இ- அந்த அடிஷனில் இருக்கவங்க இருக்கவங்களை காப்பாற்றுறாங்க. ஆனால் வெளியே தெரியாமல் இருக்குது, ஒரு ஒரு இடத்துல பண்ணுறாங்க. ஸோ அந்த அது அது எவ்வளோ நாட்டுக்கு முக்கியமானது. பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களே குடியில் காணாமல் போயிடுறாங்க. நல்லா கேம் ஆடுறாங்க, முடிச்சுட்டு போய் கே சரக்கு அடிக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. என்னைக்கா இருந்தாலும் உன்னோட கேம் போகும், எல்லாமே போவோம் இந்த குடியால அப்படின்றத சொல்கிறாங்க. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃப்ரெண்டுங்களை திருத்தணும்னா நம்ம கூட்டு வந்து இந்த படம் பார்த்தா ஓரளவுக்கு அவன் திருந்துவான் அப்படின்னு தோணுது. இன்னொன்று மிஷ்கினியும் கூட்டு போயிட்டு நீங்கள் டி அடிஷன் சென்டரில் சேர்த்து விடுங்கன்னு நான் கேட்டேன். இந்த படத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்தது. மிஷ்கின் வந்து அசிங்கமாக பேசுறாரு, ஓத்தா பேசுறாரு, உங்க அம்மால பேசுறாரு, குடி குடின்றாருன்ற. அப்படி கிடையாது, அவர் குடி பிடிச்சிருக்கு. பழைய காலத்துல இருந்து நிறைய பேர் குடிச்சிருக்காங்க. பட் நீங்கள் ஃப்ரெண்டுங்களா திருத்தணும், அவரை பாதுகாக்கணும்னா நீங்கள் மிஷ்கின் அண்ணனை குடிக்க விடாம அவரை அன்பா பார்த்துக்குங்க. அவரும் பெரிய டேரக்டர், பெரிய அளவில் இந்தியாவிலேயே பெரிய டேரக்டர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பாட்டல்ராதா படத்தும் நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு படம்.
பாட்டில் ராதா எப்படி இருக்கு?
நல்லா கண்டிப்பா எல்லாரும் இப்போ இருக்கிற சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான படம் இது. ஏன்னா நிறைய பேர் அடிக்ட் ஆயிருக்காங்க, இந்த ஆல்கஹாலிஸ்க்காக ரொம்ப அடிக்ட் ஆயிருக்காங்க. அதுலேருந்து எப்படி வெளியில வரணுன்றத ஒரு முயற்சி இந்த படம் பண்ணியிருக்கு. நிறைய பேருக்கு உதாரணமா இருக்கும். திருந்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் குடும்பத்தோட வந்து பார்க்குற ஒரு படம் தான் இது. பார்க்கலாம் நிறைய பேர் வந்து
அதாவது குடிக்கு அடிக்ட் ஆனவங்க இந்த படம் பார்த்தா திருந்திட முடியுமா?
யோசிக்கவாச்சும் செய்வாங்க இல்லைங்களா, விடணும்னு நினைப்பாங்க, யோசிப்பாங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்து திருந்தறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா குடி குடியினால அடிக்ட் ஆனவங்க அவங்க வாழ்க்கையை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியாது, அவங்களுக்கு தெரியவே தெரியாது எப்படி இருக்கும்னுட்டு. அவங்கள வெட்ட வெளிச்சமா அவங்களோட ஆரம்பத்துல இருந்து அந்த எண்டு வரைக்கும் எப்படி அவர் அடிக்ட் ஆகி எந்தெந்த இறக்குற சூழ்நிலைக்கு போய் அதுவும் முடியாம வெளியில வர்றதெல்லாம் நிறைய பேர் இப்ப அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்களே பார்த்த மாதிரி இருக்கும் இந்த படத்தின் மூலியமா. அவரும் ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. ஹீரோயினியும் அவங்க ஒய்ஃப் கேரக்டர் அவ்வளோ அருமை. இப்போ நிறைய பேர் அந்த வழிகளை சந்திச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஏஏ மீட்டிங்ன்றதும் இதில் காட்டியிருக்காங்க. அந்த ஏஏ மீட்டிங் போகிறதுனால தான் இப்போ எங்கள் வாழ்க்கை எல்லாமே கூட நிறைய நல்லா இருக்குது. பத்து வருஷம் அந்த மெடல்ன்றது பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கியிருக்காரு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த படத்தை பார்க்க.
உங்களை அவங்க கூட பயணிச்ச அனுபவம் இருக்கா?
நிறையவே இருக்கு, நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது நாங்கள் அதுக்குள்ள வாழ்ந்துட்டோம், அவ்வளோதான். அந்த ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும். அந்த ஹீரோவோ ஹீரோயினியோ கண்ணுக்கு தெரியல, நான் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். அந்த ப படத்துக்குள்ளே போய் வெளியில வந்திருக்கோம், அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தது.
இந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது குடிக்கு அடிக்டா இருக்கிறவங்க திருந்ததுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, கண்டிப்பா இருக்கு.
திருந்த வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இந்த மெசேஜ் நிறைய மெசேஜ் கொடுத்துருக்காங்க இதுல. எந்த அவங்களுக்கு குடிக்கிறவங்களுக்கு எப்படி வெளியில வரணும்னு தெரியாது. ஏன்னா அடிக்ட் ஆயிட்டாங்க, அதுல இருந்து வெளியில வரணும்னு தவிப்பாங்க, அவங்களுக்கு வழி தெரியாது. அந்த வழி இந்த படம் காட்டியிருக்கு, காட்டுது.
வழி காட்டுது. அதாவது கட்டின பொண்டாட்டி, பெத்த பிள்ளைங்க, அப்பா அம்மா சொல்லி திருந்தாதவங்க ஒரு படம் பார்த்து திருந்துவாங்களா?
ம் ஏன்னா இப்போ கட்டின பொண்டாட்டி அவங்க எல்லாம் சொல்லும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. கேட்கறதுன்னா ஆ சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க, அந்த கத்துற ஒரு தன்மை தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இந்த படத்தை பார்க்கும்போது அவங்கள அவங்க ரியலாக பார்க்கலாம், நான் அதுன்ற மாதிரி அவங்க பார்க்கலாம். அதனால நம்ம இப்படி தான் இருக்கிறோமோ, நம்ம இந்த மாதிரி தான் நடந்துக்கிறோமோன்றது அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அவங்களால அவங்க ஒய்ஃபும் அவங்க சுற்றி இருக்கிறவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது அவங்களுக்கு புரியும். நம்ம சொல்லி புரியாது, பார்த்தா கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும்.
ஹீரோவோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. அதான் ரியலா அவர் வாழ்ந்துட்டார், அந்த கேரக்டராகவே அவர் வாழ்ந்திருக்காரு.
ஹீரோயினோட ஆக்டிங்?
அவங்க அதுக்கு மேல போல்ட்னஸா அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு குடி குடி நோயாளியோட ஒய்ஃப் வந்து போல்ட்னஸா இல்லைன்னா, தைரியம் இல்லைன்னா வாழவே முடியாது இந்த உலகத்துல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அந்த கேரக்டராகவே அவங்க வாழ்ந்துட்டாங்க. அந்த போல்டா குழந்தைங்களுக்காக பார்க்கணும், ஹஸ்பண்டையும் விட முடியாது, ரெண்டு பக்கமும் தவிக்கிற ஒரு தவிப்பு அவ்வளோ அழகாக தத்ரூபமாக காட்டியிருக்காங்க.